பார்த்துக்கலாம். வாழைப்பூ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பூண்டு, வத்தல், சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். என்ன நீ பண்ண போகிறோம் நெக்ஸ்ட்டு?
மிக்சியில் இந்த பருப்பை போடுறோம்.
சின்ன ஜார்லேயே போட்டலாமா?
கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இதில் இந்த ரெண்டு வத்தலை,
ம், பக்கத்தில் சும்மா பொறுமையாக பண்ணுவாங்க.
கொஞ்சோண்டு பூண்டு,
ம்,
கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம்.
வாழைப்பூவையும் அடிக்கணுமா?
ஆமாம், அடிக்கணும். அவ்வளோதான்.
தண்ணி சேர்க்கக்கூடாதா?
தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோன்னா கொல கொலன்னு ஆகிடும்.
ம்
வடைக்கு எப்போவுமே கொர கொரன்னு தான் இருக்கும்.
ம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
நெக்ஸ்ட்டு வந்து வாழைப்பூவை போட்டு அடிக்க போகிறோம். சும்மா லைட்டாக ஒரு சுற்று மட்டும்.
ம்.
வாழைப்பூ வடை வந்து செய்கிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுக்க போகிறோம். வாழைப்பூ வடை செய்யலாம்ல. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வெங்காயம்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி இதில் போட்டு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன தேவை அப்படின்னா சோம்பு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ வந்து நெக்ஸ்ட் அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். உப்பு எப்போ போடுவோம் நீ?
உப்பு எல்லாத்தையும் அடிச்சுட்டு அப்புறம் இதில் பிசையும் போது போட்டுக்கலாம்.
பாருங்க, அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்?
நெக்ஸ்ட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே இதில் போட போகிறோம். போட்டு நல்லா பிசைய போகிறோம். பருப்பும் வாழைப்பூவும் ஒன்றா மிக்ஸ் ஆகணும்.
ரொம்ப ஹெல்த்தியான வடை இது. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கிடைச்சது அப்படின்னா வந்து நீங்கள் வாங்கி வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
வாழைப்பூவோட துவர்ப்பு தன்மை தெரியாமல் இருக்கணும்னா மோரில் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா தண்ணியில் மஞ்சள் பொடி உப்பு போட்டு ஊற வச்சோன்னா நமக்கு துவப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
Okay okay. ஆனால் முன்னாடியே எடுத்து வச்சிடணும் நம்ம.
ஆமாம் ஆமாம்.
உள்ளே இருக்கிற நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதை நம்ம வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இது வந்து நம்ம அடிக்கணும்.
இப்போ வந்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோ. நெக்ஸ்ட்டு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சு வச்சுக்கலாம்.
எண்ணெய் சட்டி வைக்கிறோம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து வாழைப்பூ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா போடும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் போடணும். அது என்னது அப்படின்னா அரிசி மாவு போடணும். போட்டால் தான் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து உருண்டை பிடிச்சி வடைக்கு வந்து உருண்டை ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சைஸ், அதாவது ஒரு பெரிய சைஸ் குலோப் ஜாமுன் சைஸ் வந்து நம்ம வந்து இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கோலா உருண்டை மாதிரியே இருக்குது. இது இப்படி போட்டோன்னா ஒரு வேளை கோலா உருண்டை மாதிரி வந்துருமா என்னமோ தெரியல. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து வேகாது இல்லையா? அதனால தான் வந்து நம்ம வந்து இதை உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வடை மாதிரி தட்டி வந்து நம்ம இது வந்து சேர்ப்பாங்க. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே 3 உருண்டை பிடிச்சிட்டாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு வாழைப்பூ வடை பிடிக்கும்? ஹாய் சொல்லுங்கள். ஹாய்.
இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பால் எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தோம்னா தான் வந்து ஈஸியாக வேகமாக வேகும். நாங்கள் வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான நல்ல எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால தான் இந்த மாதிரி பபிள்ஸ் வருது. இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் வேறு ஆயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வராது. இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு, நம்ம பருப்பு வடை மாதிரியே இருக்கும். எதுவுமே டிஃப்ரென்ஸ்லாம் எதுவும் தெரியாது. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்மளுக்கு.
இப்படி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வடையாக வந்து மாற்றிருக்கோம்.
அடுத்த செட்டு வந்து போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.